Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So இந்த வீடியோல நம்ம முதல் முயற்சியில் எப்படி வந்து நீங்க R P F S I Constable ரெண்டு எக்ஸாமையும் கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத டீடைல்டாக பார்க்க போறோம், வித் சில பல ப்ரூஃபோட. அதாவது கேள்விகள் எந்த லெவல் வரைக்கும் வரலாம், நீங்க என்ன புக்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஸோ நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இந்த வீடியோல நான் உங்களுக்கு நிறைய விஷயத்த ரொம்பவே ஓப்பனாக கிளியர் பண்ண போறேன், ஓகேவா? எக்ஸாம் ஈஸியா இருக்குமா, டஃப்பாக இருக்குமா, குவாலிட்டியா இருக்குமா, எதுல எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அதுல இருந்து. ஸோ கண்டிப்பா வீடியோ பெருசாக தான் இருக்கும். நீங்க ஆர்பிஎஃப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா மறக்காம வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரியா? ஸோ இந்த வீடியோல நம்ம என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பத்தி, exam pattern, syllabus, books, classes, motivation. So இது ரொம்பவே முக்கியம், சரியா? அதை நான் லாஸ்ட்ல சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. மறக்காம நம்மளோட Telegram channel join பண்ணிக்கோங்க. லிங்கை கீழே நான் தரேன், கமெண்ட்ல பின் பண்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். அண்ட் then நம்மளோட ஆப் லிங்க்கும் சேர்த்தே இருக்கும், அதையும் மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே யூஸ் இருக்கு. இதுல நான் ஆல்ரெடி முடிச்சு வச்ச எல்லா சாப்டரும் ஒவ்வொரு சாப்டரா பிளேலிஸ்ட் போட்டிருப்பேன். ஸோ நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நீங்க இந்த ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டையும் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணணும், சரியா? தென் நம்மளோட ஆப்ல என்ன இருக்கு, லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ண வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம லிஸ்ட் நம்ம ஆப் வந்து ஆல்ரெடி டீலிஸ்ட் ஆயிருக்கு ஒரு தடவை. ஸோ சம் இஷ்யூஸ் எப்பயாவது வரும், அதனால நீங்க லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணுங்க. போய் டவுன்லோட் பண்ண உடனே லாகின் பண்ண உடனே இங்க மூணு கோடு ஷோ ஆகும். அந்த கோடுல வந்து இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், ஓகேவா? அது உள்ள போனீங்கன்னா இப்போ நான் சொல்ல போறேன் என்னென்ன புக்ஸ் நீங்க எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. அந்த கம்ப்ளீட் புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல பிடிஎஃபா அவைலபிள், ஓகேவா? பிடிஎஃபா அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன். எந்த புக்ஸ்லாம் தமிழ் மீடியம்ல இருக்கோ அதெல்லாமே தமிழ் மீடியம்ல இருக்கும், எல்லாமே இல்லை, இருக்கிறது எல்லாமே இருக்கும். தென் ஒய்சிடி புக்ஸ் எல்லாமே updated two thousand twenty four books, சரியா? ஸோ நான் இதுல அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்பல, டேரக்டா போவோம். ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிளுக்கு என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எஸ்ஐ நீங்க ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, கான்ஸ்டபிள் நீங்க ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சிங்கிள் ஸ்டேஜ் சிபிடி தான், ஒரே ஒரு ஸ்டேஜ் எக்ஸாம் தான். ஸோ ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, ஒரே ஒரு ஸ்டேஜ் எக்ஸாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும், அப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் டிவி, அப்புறம் மெடிக்கல். ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இதுல ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டும் இருக்கு, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் இருக்கு. ஸோ இது ரெண்டுமே உங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு தெரியுதா?
நம்மளால இந்த பிசிக்கல்லாம் அட்டன் பண்ண முடியாது ஓகே அப்படின்னு தெரிகிறவங்க கம்பல்சரி இது கண்டிப்பா கிளியர் பண்ணி ஆகணும். நீங்க அப்ளை பண்ணாம இருக்கிறதே பெட்டரா இருக்கும். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா ஆர்பிஎஃப் மட்டுமே நம்பி நிறைய பேர் வந்து படிச்சுட்டும் இருக்காங்க, பிசிக்கலுக்கும் ஹெவியா ப்ராக்டிஸ் பண்றவங்களா இருக்காங்க. ஏன்னா சப்போஸ் நீங்க ரிட்டன் எழுதி கிளியர் பண்ணிட்டு பிசிக்கல் கிளியர் பண்ண முடியலன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ பிசிக்கல் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க. தென் டிவி இருக்கும், மெடிக்கல் இருக்கும். சரியா? இதான் ப்ராசஸ். தென் முக்கியமான ஒரு விஷயம், நைன்டி மினிட்ஸ்ல ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் நீங்க அட்டன் பண்ணணும். கொடுக்கப்படுற டைம் நைன்டி மினிட்ஸ் தான், ஆனா ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ். அப்போ ஒரு கேள்விக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் தான். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, மெயின் பாயிண்ட் இது எதுக்குங்கிறத அப்புறமா சொல்றேன். தென் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும்? மொத்தம் நூத்தி இருபது கேள்வி, தொண்ணூறு நிமிஷம். மேத்ஸ்ல முப்பத்தஞ்சு கேள்வி முப்பத்தஞ்சு மார்க், ரீசனிங்ல முப்பத்தஞ்சு கேள்வி முப்பத்தஞ்சு மார்க், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஐம்பது கேள்வி ஐம்பது மார்க். சரியா? இது காமன் ஃபார் எஸ்ஐயா இருந்தாலும் சரி, கான்ஸ்டபிளா இருந்தாலும் சரி. ஓகேவா? தென் முக்கியமான ஒரு விஷயம், நீங்க நோட்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா கான்ஸ்டபிள் நோட்டிபிகேஷன்ல தனியா இந்த கட்டு ஒன்றும், எஸ்ஐல தனியா இந்த கட்டு ஒன்றும் நான் எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னா ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள்ல இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களோட கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து standard of examination will be tenth matric level. அதே மாதிரி எஸ்ஐ ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு வந்து the standard of examination will be graduation level. இதை பார்த்துட்டு யாரும் ப்ரோ நான் கான்ஸ்டபிள் அப்ளை பண்ண போறேன், டென்த்து தான் நான் படிச்சிருக்கேன், அப்போ டென்த்து லெவல்ல தான் ஈஸியா தான் இருக்குமா எக்ஸாம் அப்படின்னு கேட்டுறாதீங்க. அதே மாதிரி நான் எஸ்ஐ அப்ளை பண்ணியிருக்கேன், அது கிராஜுவேஷன் லெவல், அப்போ இது டஃபா இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுறாதீங்க. சரியா? ஏன்னா எனக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூறு மெசேஜும் வரும், சில நாள்ல வாட்ஸ்அப்ல நானூறு ஐநூறு மெசேஜும் வரும். சரியா? இதுல மெயினா நான் பயங்கரமா நோட் பண்ற ஒரு விஷயம், நோட்டிபிகேஷனை பார்த்துட்டு அந்த சிலபஸை மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு இது மட்டும் போதுமா, அண்ட் இந்த மாதிரி லைன்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு டென்த் லெவல் போதுமா அப்படின்னு கேட்கறவங்க தான் அதிகம். ஸோ அவங்களுக்கு நான் ப்ரூஃபோடவே கொண்டு வந்திருக்கேன். வீடியோ வேண்டு வரைக்கும் பாருங்க. ரெண்டு எக்ஸாமுமே குவாலிட்டியாக தான் இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும், கேட்கப்படுற கேள்விகள் ஹை லெவலாக தான் இருக்கும். ஸோ கான்ஸ்டபிள் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், டென்த் லெவலில் ஈஸியாக இருக்குமான்னு நினச்சிங்கன்னா கிடையாது. எஸ்ஐ ரொம்ப டஃப்பாக இருக்கும்னா அதுவும் கிடையாது. ரெண்டுமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் கொஸ்டின்ஸ். ஸோ நான் சொல்றது என்னன்னா, கான்ஸ்டபிளோ எஸ்ஐயோ ஒரே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஒரே சிலபஸ் தான். ப்ரிப்பேர் பண்ணும் போதே ஹை லெவலில் ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. சரியா? நான் சொல்றேன் என்னென்ன புக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு. நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க மேக்ஸ் அண்ட் ரீசனிங் இது ரெண்டுமே சேர்த்து செவன்டி மார்க்ஸ்க்கு செவன்டி ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம கிட்ட அதுக்கான ஸ்பெஷல் பேட்சஸ் இருக்கு. மேக்ஸ் ரீசனிங்க்கு மட்டும். நான் ஜென்ரல் ஸ்டடீஸை பத்தி பேசுறேன் கொஞ்ச நேரத்துல. சரியா? ஸோ இந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங் பேட்ச் உங்களுக்கு railway selection batch two thousand twenty ஃபோர்ல கிடைக்கும். அதாவது ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்க இல்லையா, அதுல ஓம் இருக்கும், பக்கத்துல கோர்ஸ் பட்டன் இருக்கும். கோர்ஸை டச் பண்ணி இங்க வந்தீங்கன்னா railway selection batch two thousand twenty four இருக்கும். இதுல ஃப்ரம் ஜீரோ லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கை டில் மெயின்ஸ் லெவல் வரைக்கும் கொண்டு போயிருப்பேன். ஏகப்பட்ட கொஷின்ஸ் இருக்கும். ப்ராக்டிஸ்க்கு உங்களுக்கு இதுவே போதும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையும் இருக்கும். ஸோ இதுல இருந்து தான் நிறைய பேரோட செலெக்ஷனுக்கு நான் வெயிட்டிங். ஏன்னா இதுக்கு முன்னாடி செலெக்ஷன் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஓல்டு பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணவங்க தான். சரியா? ஸோ இந்த பேட்ச்ல நான் என்ன பண்ணியிருப்பேன், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கிளாஸஸ் இருக்கும். லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கொஷின்ஸ் இதில் included. Zero level to mains level வரைக்கும் இதில் கண்டென்ட்ஸ் இருக்கு. ரொம்ப டீட்டெயில்டான ஒரு பேட்ச். ஸோ யாராவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங்ல மட்டுமே already three hundred and ten plus videos cross ஆயிருச்சு. இன்னும் வீடியோஸ் வரும். இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய சின்ன சின்ன டாபிக் பேலன்ஸ் இருக்கு. ஸோ இன்னும் வீடியோஸ் வரும். அதிக அதிகபட்சமா நானூறு வீடியோ வரைக்கும் கூட டச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்றவங்க சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. லேட் ஆக ஆக நீங்க தான் வருத்தப்படுவீங்க. Methods to solve in mind ரொம்ப டீட்டெயிலா கான்செப்டுவலா சொல்லிட்டு மைண்ட்லேயே எப்படி அடிக்கலாங்கிறதையும் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல என்ன சொன்னேன், நாற்பத்தஞ்சு செகண்ட் தான் ஒரு கேள்விக்கு. ஸோ இந்த பேட்ச்ல உங்களால அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியும் கேரண்டீடா. ஓகேவா? So latest pattern based questions தான் எல்லாமே. ஸ்பெஷலாக கால்குலேஷனுக்காகவும் கிளாஸஸ் இருக்கு. ஓகேவா? தென் சயின்ஸ் பேட்ச் இருக்கு. அது இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா பை பண்ணிக்கோங்க. பட் ஆனால் நான் ஜிஎஸ் ஸ்ட்ராட்டஜி சொல்றதுக்கு அப்புறமா இதை பத்தி பேசுறேன். ஓகேவா? ஸோ இது ஒரு ஹை லெவல் பேட்ச். இப்போ ஆர்பிஎஃப் நான் ப்ரிப்பேர் பண்றேன் ப்ரோ, அப்போனா ஆர்பிஎஃப் கேள்வி மட்டும் சால்வ் பண்ணா போதுமானா அது மிகப்பெரிய தவறான விஷயம். நீங்க எஸ்எஸ்சி லெவல் ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அப்படிதான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அவங்கள நான் அப்படிதான் ரெடி பண்ணுவேன். ஏன்னா எந்த கேள்வி வந்தாலும் நீங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கணும். சரியா? ஸோ இந்த பேட்ச்ல வீக்லி லைவ் இருக்கும். இது ஒரு high level batch. Two thousand எயிட்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஓட ரயில்வே கொஷின்ஸ் வரைக்கும் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். சிஜிஎல் எல்லாம் பார்த்தீங்கன்னா two thousand twenty three questions balance இருக்கு. அதை நான் அப்லோட் பண்ணிடுவேன். சரியா? தென் இந்த எல்லா ரயில்வே எக்ஸாம் கொஷினும் அதில் இருக்கும். ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ பிகினருக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணுமோ அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். சரியா? நம்ம கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. வேற எங்கனாவது நீங்க மார்க் டெஸ்ட் போடுங்க, கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்ப்பீங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலயுமே கிளாஸஸ் இருக்கும். டீடைல்டு மெத்தட் இருக்கும். எக்ஸாம் ஓரியன்ட் அப்ரோச், அதாவது ரொம்ப சிம்பிளா எப்படி சால்வ் பண்ணலாம், ஆப்ஷன்ல பார்த்ததுமே இதுதான் ஆன்சர் அப்படின்னே சில டைப்ல உங்களால கொஷின்ஸை கண்டுபிடிக்க முடியும், ஆன்சர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப பெரிய கோர்ஸ், காம்ப்ரிஹென்சிவ் கோர்ஸ். யாராவது ஷார்ட்கட் மெத்தட் அப்படின்னு நினைச்சு ஷார்ட்டா இருக்கும் கோர்ஸ்னு நினைச்சிடாதீங்க. டீடைல்டான பேக்ரவுண்ட் ஸ்டடி உங்களுக்கு கொடுத்த பிறகுதான் அந்த ஷார்ட்டான மெத்தடை சொல்லுவேன். அதனால பெரிய கோர்ஸ், ரொம்ப டைம் எடுக்கும் ஒவ்வொரு கிளாஸ்க்கும். நார்மல் மெத்தடை நீங்க மறந்துடுவீங்க. ரொம்பவே வித்தியாசமா மேக்ஸ் பார்ப்பீங்க. ஆல்ரெடி கோர்ஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்றது ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஸ்பெஷல் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். அட்வான்ஸ் மேக்ஸ் எவ்வளோ ஈஸியாக கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துருப்பேன். சாப்டர் வைஸ் டெஸ்ட் இது நான் இது வரைக்கும் அப்லோட் பண்ணல, இனிமே தான் அப்லோட் ஆகும். சரியா? தென் இந்த மெத்தட் எல்லாமே நான் யூஸ் பண்ணி தான் இந்த கோர்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெத்தட் எல்லாமே தனித்தனியாக நான் சொல்றதை விட நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கும்போது தான் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஸோ இதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க.
பேட்ச்க்குள்ள போங்க. உள்ள போனீங்கன்னா உங்களுக்கே டெமோ வீடியோஸ் நிறைய இருக்கும். பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்க. நான் சொல்றதை வச்சு கூட நீங்க பை பண்ண வேணாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பேட்சுக்குள்ளேயே பை now அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அது பக்கத்துல கூப்பன் கோட் இருக்கும். இன்னைக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு, கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரியா? தென் சிலபஸ்க்கு நான் வரேன். ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், மேக்ஸ்ல இதெல்லாம் தான் சிலபஸ். நீங்க இப்போ உடனே சொல்லலாம், ப்ரோ மேக்ஸ்ல நீங்க அட்வான்ஸ் அரித்மெட்டிக் அட்வான்ஸ்ன்னு ரெண்டா பிரிச்சிருக்கீங்க. மேக்ஸோட வெயிட்டேஜ் பார்த்துக்கோங்க, நூத்தி இருபதுக்கு முப்பத்தஞ்சு மேக்ஸ் கேட்பாங்க. சரியா? ஸோ அரித்மெட்டிக் அட்வான்ஸ் போட்டிருக்கீங்க, ஆனா இது சிலபஸ் உங்களோட ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐயோட சிலபஸ் நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். சரியா? இந்த பார்ட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அரித்மெட்டிக் முப்பத்தஞ்சு மார்க்னு சொல்லி number system, decimal fraction, relationship between numbers, இதெல்லாம் நம்பர் சிஸ்டம் தான். Fundamental arithmetic operation, percentage, ratio, proportion, average, interest, profit and loss, discount, tables and graphs, mensuration, time and distance, etcetera. ஓகேவா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே ப்ரோ, நீங்க என்ன இங்க அட்வான்ஸ்ன்னு கொடுத்து number system, algebra, trigonometry, geometry, statistics, data interpretation இதெல்லாம் கொடுத்துருக்கீங்களே, நீங்க தப்பா சொல்றீங்க, எங்களை தப்பா கைட் பண்றீங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். எக்ஸாக்ட்லி. ஏன்னா இங்க பாருங்க, நோட்டிபிகேஷன்ல கொடுத்தது இந்த சாப்டர் எதுவுமே இல்லை. ஓகேவா? பட் இது எதுவுமே கொடுக்கல அப்படின்றதுனால அவங்க அதுல இருந்து கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. இந்த எக்ஸட்ரான்னு ஒன்று போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதுல இது எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ அதனாலதான் சொல்றேன், டென்த் லெவல் தானே நான் ஏன் அல்ஜிப்ரா பார்க்கணும், டென்த் லெவல் தானே நான் ஏன் ஜாமெட்ரிலாம் பார்க்கணும், ட்ரிக்னாமெட்ரிலாம் பார்க்கணும், அதெல்லாம் ஹை லெவல் சாப்டர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்கேயே பாருங்க, ஆர்பிஎஃப் எஸ்ஐல கேட்கப்பட்ட ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் அல்ஜிப்ரா கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் ஆர்பிஎஃப் எஸ்ஐல கேட்கப்பட்ட இன்னொரு அல்ஜிப்ரா ஐடென்டிட்டி பேஸ்டு கொஸ்டின். அடுத்து ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள்ல கேட்கப்பட்ட ஒரு அல்ஜிப்ரா பாலினாமியல் பேஸ்டு கொஸ்டின். இன்னும் வாங்க, அல்ஜிப்ரா முடிஞ்சுது இல்லையா, ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள்ல கேட்கப்பட்ட ஒரு ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின். ஸோ இப்போ யோசிங்களேன், நான் இன்னொன்னு கொண்டு வந்திருக்கேன், இன்னும் கொண்டு வந்திருக்கேன் ஆர்பிஎஃப் எஸ்ஐல கேட்கப்பட்ட ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின். அப்போ டென்த் லெவல் தானே அப்படின்னு ஈஸின்னு நினைக்காதீங்க. எஸ்ஐலையும் அட்வான்ஸ் டாபிக்ல இருந்து கேள்விகள் வந்திருக்கு, கான்ஸ்டபிளையும் இந்த மாதிரி அட்வான்ஸான டாபிக்ல இருந்து அட்வான்ஸ்டு மேக்ஸ்ல இருந்து கேள்விகள் வந்திருக்கு. ஸோ எல்லா டாபிக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதோ இதெல்லாம் நல்ல கேள்வி. ஸோ இதெல்லாம் நல்ல கேள்வி. ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் இதே கேள்வியை அப்படியே எஸ்எஸ்சி சிஜிஎல்ல கேட்டிருக்காங்க. அதையும் ப்ரூஃபா என்னால கொண்டு வர முடியும். சொல்லுங்க, வேணா ஒரு கம்பாரிசன் வீடியோ போட்டுடலாம். ரயில்வே எஸ்எஸ்சி எது இதுல என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு டீடைல் வீடியோ போட்டா ஸோ that உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஹை லெவலா கேள்விகள் இப்போ கேட்கப்படுது அப்படின்னு. இங்க பாருங்க, ஒரு heights and distance. Heights and டிஸ்டன்ஸ்லாம் heights and distance சிலபஸ்லேயே இல்லை, ஆர்பிஎஃப் சிலபஸ்ல நோட்டிபிகேஷன்ல இல்லை. ஆனா ஹைட்ஸ் அண்ட் டிஸ்டன்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அருமையான கேள்வி. ஸோ பாருங்க, அல்ஜிப்ரா, அல்ஜிப்ரால கேட்கப்பட்ட கான்ஸ்டபிள்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி மிட் பாயிண்ட் தியரம் வச்சு. அதே மாதிரி இங்க வாங்க, சாரி ஜாமெட்ரியில ஜாமெட்ரியில இருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஜாமெட்ரிலாம் ஐ லெவன் விட்டுருவாங்க நிறைய பேர். ஜாமெட்ரியில இருந்து கேட்கப்பட்ட கேள்வி மறுபடியும் பாருங்க. ஸோ நீங்க கான்ஸ்டபிள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க நோட்டிபிகேஷன்ல கொடுத்த இது உங்க சிலபஸ் இல்லை, இதுதான் உங்களோட சிலபஸ். ஸோ இந்த எல்லா சாப்டரும் நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு சாப்டர்லயும் இருக்கு, ஏழு டைப் இருக்கு, எட்டு டைப் இருக்கு. சில சாப்டர் இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லாம் எடுத்துட்டீங்கன்னா பதினஞ்சு பதினெட்டு டைப்லலாம் கேள்வி கேட்பாங்க. ஒரு ஒரு டைப்லயும் நிறைய கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த எல்லா டைப்பையும் முடிக்கணும். ஸோ இதுக்கு பேர் தான் கம்ப்ளீட்டா நான் மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல். இந்த ஒவ்வொரு சாப்டர்லயும் இருக்கக்கூடிய எல்லா டைப்பும் முடிச்சாதான் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி மேக்ஸை இவ்வளோ டீட்டெயிலா பார்த்து முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டா என்னோட பேட்ச் உங்களுக்கு கை கொடுக்கும். சரியா? ஸோ நான் டைப் பை டைப் ரொம்ப பயங்கரமா கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ரொம்ப பெரிய பேட்ச். சரியா? ட்ரை பண்ணி பாருங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தா. தென் இதே தான் ரீசனிங்க்கும் நான் சொல்லுவேன். ரீசனிங்லயும் சில பல சாப்டர்ஸ் இல்லை. ஓகேவா? தென் ஆ நான் சொன்னேன் இல்லையா, புக்ஸ் இருக்கு புக்ஸ் இருக்கு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு. நீங்க மேக்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய புக்கு இதுதான். புக்கு பார்க்க இப்படிதான் இருக்கும். புக்கை நான் நேர்ல வாங்க ஆசைப்படுறேன் ப்ரோ, பிடிஎஃப் வேண்டாம், கண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கு போன்ல பார்க்க அப்படின்னு வச்சீங்கன்னா அமேசான் லிங்க், புக்கோட அமேசான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பை பண்ணிக்கோங்க. சரியா? இதுல பதினாறாயிரத்தி எழுநூத்தி ஆறு கொஸ்டின் இருக்குது. பதினாலு ரயில்வே எக்ஸாமோட கொஸ்டின்ஸ் இதுல இருக்கு. பதினாலு ரயில்வே எக்ஸாம் கொஸ்டின்ஸ் இருக்கும். டைப் வைஸ் இருக்கும், சாப்டர் வைஸ் இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். ஆனா இதுல வெறும் இங்கிலீஷ்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அது ஒரு பெரிய டிராபேக் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நானும் இந்த புக்கை டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு எனக்கு சரியான ஒரு வழி கிடைக்கல. சரியா? கிடைச்சதுன்னா கண்டிப்பா டிரான்ஸ்லேட் பண்ணி அதையும் அப்லோட் பண்ணுவேன். தென் புக்கை பத்தி ப்ராப்ளம் இருக்காது, பிடிஎஃப் இருக்கு, நேர்லயும் பை பண்ணிக்கலாம். தென் ரீசனிங்க்கு நான் வரேன். அதே மாதிரி தான் நூத்தி இருபதுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு. ரீசனிங்ல கொஞ்சம் ஈஸியா நீங்க ஸ்கோர் பண்ணலாம் கம்பேர் டு மேக்ஸ். மேக்ஸ் கொஞ்சம் ஹை லெவலா இருக்கும், ரீசனிங் அப்படி இல்லை, ஓரளவுக்கு உங்களால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். ரீசனிங்லயும் இந்த எல்லா சாப்டர்ஸும் உங்களுக்கு உண்டு. சிலபஸ்ல ஆல்மோஸ்ட் சிலபஸ்ல இதுல பரவாயில்ல, எல்லா சாப்டருமே ஓரளவுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா? இதுல ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனாலஜில இருந்து அதிக கொஸ்டின் வரும், சீரீஸ்ல இருந்து அதிக கொஸ்டின், கோடிங் டிகோடிங்ல இருந்து அதிக கொஸ்டின் வரும், தென் டைரக்ஷன்ல இருந்து அதிக கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத அதிகமாக சொல்ல முடியாது. சரியா? இங்க எப்படி நான் சொன்ன எல்லா சாப்டரும் நீங்க பார்க்கணும், அந்த மாதிரி இதுல உள்ள எல்லா சாப்டரும் பாருங்க. அப்பதான் உங்களால ஒரு கொஸ்டின் விடாம சால்வ் பண்ண முடியும். சரியா? ரீசனிங்கும் பேட்ச் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா பாருங்க.
தென் ரீசனிங்க்கும் இதே ஒய்சிட்டிங்கிற பப்ளிகேஷன்லேயே புக் இருக்கு. இந்த புக்கோட கம்ப்ளீட் பிடிஎஃப்பும் உங்களுக்கு அவைலபிள். சரியா? அதுலயே பார்த்துக்கோங்க. தென் அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஸ்ட்ராட்டஜிலேயே நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுற ஒரே விஷயம் என்னன்னா, மேக்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்குல்ல, இதை உங்களால் எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணுங்க. அதாவது செவன்ட்டி இருக்கு இல்லையா, இந்த செவன்ட்டியில் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் வாங்குற அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடுங்க. சரியா? தி பெஸ்ட்டாக எந்த மாடலில் எவ்வளோ ஒஸ்ட்டாக கொஷின் கேட்டாலும் என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஏன்னா இதை நீங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, ஜிஎஸ்ல ஐம்பது கொஷின்ல உங்களால் ஐம்பதுக்கு ஐம்பதுலாம் வாங்க சான்ஸே இல்லை. ஸோ இதில் நீங்கள் இன்க்ரீஸ்டு நம்பர்ஸ் வாங்குனீங்கன்னா அதில் கொஞ்சம் குறைஞ்சாலும் செலெக்ஷனுக்கு அந்த அளவுக்கு பெருசாக பாதிக்காது. சரியா? தென் இந்த ஜிஎஸ் என்னதான் ஐம்பது மார்க் அப்படின்னாலும் இந்த ஐம்பது மார்க்குக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆக என்னென்ன படிக்கணும்னா science, physics, chemistry, biology, history, geography, polity, computer, economics, G K, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இவ்வளோத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொன்றுத்துக்கும் பயங்கரமாக டைம் எடுக்கும். ஸோ இவ்வளோ சப்ஜெக்டும் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்மார்ட்டாக தான் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நான் பாட்டுக்கு இந்த எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இதோ சயின்ஸுக்கு சிபிஎஸ்சி புக் இருக்கு படிங்க, ஹிஸ்ட்ரிக்கு சிபிஎஸ்சி புக் படிங்க, ஜாகிரபிக்கு படிங்க, கம்ப்யூட்டருக்கு படிங்க, எக்கனாமிக்ஸ்க்கு படிங்கன்னு சொல்லலாம். சான்ஸே இல்லை. இருக்கிற டைம்ல அவ்வளோலாம் பண்ண முடியாது, அவ்வளவும் உங்களுக்கு தேவைப்படாது. சரியா? ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ஆர்பிஎஃப் ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க சிபிஎஸ்சி புக்ஸ்லாம் போகாதீங்க, அதெல்லாம் பயங்கரமா டைம் கன்சியூம் ஆகும். தென் சிபிஎஸ்சி புக்ல இருந்து எடுக்கிற சயின்ஸ் அளவுக்கு, அதாவது உங்களோட A L P, group D, N T P C, J E அளவுக்கான சயின்ஸ் கொஷின்ஸ் ஆர்பிஎஃப்ல ரொம்ப கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எக்ஸாம்ஸ்லாம் டெக்னிக்கல், சயின்ஸ்ல ரொம்ப டீப்பா சயின்ஸ்க்குன்னு தனியா வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு தெரியும். பட் ஆர்பிஎஃப்க்கு அப்படி இல்லை, எல்லாம் சேர்ந்து ஐம்பது கொஷின் அப்படின்னு சொல்லும்போது இந்த எல்லா சப்ஜெக்ட்லையுமே வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சப்ஜெக்டை பிளைண்டா விட்டுறாதீங்க. அதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட்ல ஐடியா இல்லாமலும் போயிடாதீங்க. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாவது ப்ரிப்பேர் பண்ணுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். Then already A L P, group D இல்லை ஜேஇ ப்ரிப்பரேஷன் எல்லாம் இருக்கிறவங்க சயின்ஸ் ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அவங்க ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம், பாலிட்டி, கம்ப்யூட்டர், எக்கனாமிக்ஸ், ஜிகே நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா சிஏக்கு லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வைங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுறதும் கஷ்டம். தென் கவர் பண்ணாலும் லாஸ்ட் ஒன் இயர்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்களா ரயில்வேல அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறி. சரியா? ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது இந்த ரெண்டு புக்ஸ்குள்ள தான் இருக்கு. இதுவும் அப்டேட் பண்ணியிருக்கேன், ஆப்லேயே இருக்கு, கம்ப்ளீட் புக் இருக்கு, ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதுல ஜிகே, அதாவது சயின்ஸை தவிர மீதி எல்லா சப்ஜெக்ட்ஸும் இருக்கும். ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் இருக்கும், பாலிட்டி, தென் ஜிகே, இது எல்லாத்துல இருந்தும் கேள்விகள் இருக்கும். பதினாலு எக்ஸாம் கேள்விகள் இருக்கும். ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அதே மாதிரி இந்த புக்லையும் சொல்லிக்கிறேன். இதுல பிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பயோ இருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா, அந்த ரெண்டு புக்கும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இதுல எப்படி பெட்டரா ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத டேரக்டா சொல்லிடுறேன். ஸோ இந்த ரெண்டு புக்கும் பிடிஎஃபா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது, இந்த புக்ல ஸ்டார்டிங்ல ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ்ல எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சரியா? ஹிஸ்ட்ரி எப்படி, என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ், ஜாகிரபி எப்படி அப்படின்னு கம்ப்ளீட்டா கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியில என்னதான் இவ்வளோ டாபிக் இருந்தாலும் ஒவ்வொன்றும் பேஜ் நம்பர் பாருங்க, ரெண்டு பேஜ் மூணு பேஜ் அப்படிதான் இருக்கும். சில பெரிய டாபிக்ல ஒரு நாலு பேஜ் அஞ்சு பேஜ் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இதுல நீங்க இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாடர்ன் ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம். மாடர்ன் ஹிஸ்ட்ரியில இருந்தா வரக்கூடிய கேள்விகள் அதிகமா வரும். அதுக்கப்புறம் மிடிவல் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி. ஓகேவா? தென் இதுலயும் சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படிங்கிறது எதை வச்சு நம்மளே முடிவு பண்ணலாம் அப்படின்னா, எதுல அதிக கேள்விகள் கேட்டிருக்காங்களோ இங்க பேஜ் நம்பர் அதிகமா இருக்கும், அந்த டாபிக் டெஃபினட்டா அதிகம். இப்போ எங்க பாருங்களேன், ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ண இந்த ஆர்கிடெக்சர், பெயிண்டிங், மியூசிக்ல மட்டும் நாற்பதுல இருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த ஒரு டாபிக்ல மட்டும் எட்டு பேஜஸ்க்கு கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு. அப்போ டெஃபினட்டா இந்த டாபிக் ரொம்ப முக்கியம். ஆர்கிடெக்சர், பெயிண்டிங், மியூசிக்ல இருந்து அப்போ அதிக கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். பேஜ் நம்பர் ஃபார்ட்டிக்கு போவோம். ஸோ இதுதான் படிக்கிற மெத்தட். நம்ம போய் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சிபிஎஸ்சி புக் அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். சரியா? ஸோ இங்கே நான் பேஜ் நம்பர் ஃபார்ட்டிக்கு வரேன். உங்களுக்கு ஒரு டீட்டெயிலான எக்ஸாம்பிளே நான் கொடுத்துட்றேன். சரியா? ஃபோர்டீன் வந்துருங்க. ஏன்ஷியன்ட் பீரியட் ஆர்கிடெக்சர், பெயிண்டிங், மியூசிக்ல இருந்து எவ்வளோ கொஸ்டின் பாருங்க. என்டிபிசியில் ஆர்பிஎஃப் இது வந்திருக்கா, RPF SI இந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்டிபிசிலேயே நிறைய கேள்வி இருக்கே ப்ரோ, அப்போ இது ஆர்பிஎஃப்க்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது ரொம்ப தப்பு. ஆர்பிஎஃப்ல இருந்தும் கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அதுதான் ஸோ ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்டிபிசியில் இவ்வளோ கொஸ்டின் இருக்கே அப்படின்னு நீங்க முடிவு பண்றதுக்கு முன்னாடி என்டிபிசியில் நிறைய பேர் அப்ளை பண்ணி எக்ஸாம் நிறைய நாள் நிறைய ஷிஃப்ட்ல நடந்தது. ஆர்பிஎஃப் அந்த மாதிரி இல்லை, ஒரே நாள்ல ஆர்பிஎஃப் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிரும். அப்ப என்ன ஆகும், கொஸ்டின் பேப்பரே ஒன்னோ ரெண்டோ தான் எடுக்க போறாங்க, இல்ல அதிகபட்சம் மூணு எடுக்க போறாங்க. என்டிபிசி அப்படி இல்லை, நாற்பது பேப்பர், ஐம்பது பேப்பர், அறுபது பேப்பர் கூட எடுத்திருப்பாங்க. அதனாலதான் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்கு. ஓகேவா? ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை வச்சு என்டிபிசிக்கு வந்திருக்கே ஆர்பிஎஃப்க்கு இது வராதா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும், ஏன்னா இந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இது எல்லாமே தியரி. ஸோ நீங்கள் கான்செப்சுவலாக அதிகமாக டீட்டெயிலாக கற்றுக்கணும். கற்றுக்கிறதுக்குலாம் இதில் ஒன்றும் இருக்காது. இப்போ இந்த வார் இந்த இயர்ல நடந்ததுன்னா அது அந்த இயர் தான், நீங்கள் படிச்சு தான் ஆகணும், மெமரி பண்ணி தான் ஆகணும். ஸோ என்ன பண்ணலாம், இந்த புக்லேயே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்கள் டைரக்டாகவே படிக்கலாம். இதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகும். இங்கே பாருங்களேன், சிம்பிளாக நான் சொன்னதுக்கு ஆ இங்கே பாருங்க, எஸ்ஐல இருபத்தி மூணு paper, R P F S I two thousand எயிட்டீன்ல இருபத்தி மூணு பேப்பர் வந்திருக்கு. அதே இங்க வாங்க நூத்தி முப்பத்தி மூணு பேப்பர். ஸோ இருபத்தி மூணு பேப்பருக்கும் நூத்தி முப்பத்தி மூணு பேப்பருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? ஸோ நம்பர் ஆஃப் பேப்பர்ஸ்னால தான் கொஷின்ஸ் கம்மியா இருக்கு. இங்க பாருங்க, கான்ஸ்டபிள்ல வெறும் பதினேழு பேப்பர் தான் மொத்தத்திலே எடுத்திருக்காங்க. ஆனா என்டிபிசில நூத்தி முப்பத்தி மூணு. ஸோ இதனாலதான் நம்பர் ஆஃப் கொஷின்ஸும் உங்களுக்கு கம்மியா இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வரும்போது நீங்களே கிளியரா நிறைய விஷயங்கள் படிக்கலாம். ஆனா ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, இந்த புக்கு இங்கிலீஷ்ல தான் இருக்கும். அதுக்கும் நான் ஒரு ஐடியா சொல்றேன். தமிழ் மீடியம் புக்ஸ் இருக்கு அவைலபிளா. தமிழ் மீடியம் என்ன புக்ஸ்? ஸ்கூல் புக்ஸ் போட்டிருக்கேன் ஆப்ல. தமிழ் மீடியம் புக்ஸ் ஹிஸ்ட்ரிக்கும் ஜியாகிரபி சோஷியலுக்கு. தென் நீங்க சமச்சீர் கல்வி புக் வச்சிருக்கீங்களா, தாராளமா ரெஃபர் பண்ணலாம். அதுல தியரி படிங்க, கொஸ்டின்ஸ் இதுல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ ஸ்டோன் ஏஜ் வந்துட்டீங்களா, ஸ்டோன் ஏஜ் உங்களோட சமச்சீர் கல்வி புக்ல படிங்க. படிச்சுட்டு கேள்வி இதுல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் முடிங்க. அதே மாதிரி சயின்ஸ்க்கு இந்த பக்கம் வாங்க. இந்த புக்குக்கு ஜென்ரல் சயின்ஸ்க்கு, ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஎஃப்ல நியூமரிக்கல்ஸ்லாம் வரவே வராது. இப்போ பிசிக்ஸ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட்ஸ் சாப்டர் ரொம்ப முக்கியம். எல்லா எக்ஸாமையும் இந்த யூனிட்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி இந்த லைட்டுன்னு ஒரு சாப்டர், எலக்ட்ரிசிட்டி சாப்டர்லாம் வரும், ஃபோர்ஸ் வரும். இதுலலாம் நியூமரிக்கல்ஸ் உண்டு, சம் உண்டு. ஆர்பிஎஃப்க்கு நீங்க சம் எல்லாம் பார்க்கவே வேண்டாம். ரொம்ப டீட்டெயில்டான கொஸ்டின்லாம் பார்க்கவே வேண்டாம். நார்மலான பேசிக் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் அதிகமாக வரும், தியரி கொஸ்டின்ஸ். சரியா? ஸோ ரொம்ப டீப்பாக போகாதீங்க இந்த புக்லையும். சயின்ஸும் ரொம்ப டீப்பாக நீங்கள் போக வேணாம். ஸோ இதே மாதிரி ஃபிசிக்ஸ் நீங்கள் படிக்கலாம், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதுலேயே இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி படிங்க. இதை நான் வெறும் உங்களுக்கு ஹிஸ்ட்ரிக்கு மட்டும் சொல்லிட்டேன். ஹிஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லாமல் இதில் ஜாகிரபி இருக்கு இந்த புக்லேயே. இது பாருங்க, ட்ரெடிஷ்னல் ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே இருக்கும். ஹிஸ்ட்ரி இருக்கும், ஜாகிரபி இருக்கும், பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், இது எல்லாத்துலேயுமே கேள்விகள் இருக்கும். தியரிக்கு நீங்க தமிழ் புக் ரெஃபர் பண்ணிட்டு கேள்விக்கு இந்த புக் ரெஃபர் பண்ணுங்க. ஜிகேக்கு மட்டும் வெறும் கேள்வி பத்தாது. ஜிகேக்கு தியரிக்கு லூசன்ட்னு ஒரு புக் இருக்கு. ஸோ நான் சொன்ன புக் இதுதான், லூசன்ட் ஜிகே. சரியா? இவங்க இப்போ இங்கிலீஷ் மீடியமா இருந்தா, நீங்க இங்கிலீஷ் மீடியமா இருந்தா சமச்சீர் கல்வி புக்லாம் கூட உங்களுக்கு வேண்டாம். டேரக்டா ஏதாவது ஒரு புக் சொல்லுங்க ப்ரோ, அதுவே போதும். கூட வேணா நாங்க எம்சிக்யூக்கு இதை பாக்குறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புக்லயே நான் சொன்ன எல்லா டாபிக்கும் இருக்கும். அதாவது நீங்க இப்ப பாத்தீங்களா இந்த ஒய்சிடி, அதுல இருக்கிற எல்லா டாபிக்கும் இதுல இருக்கும். தியரிக்கு பெஸ்ட் புக். இப்போ இங்க ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி வந்துட்டீங்கன்னா ஹரப்பன் இண்டஸ் சிவிலைசேஷன் இருக்கா, இந்த இண்டஸ் சிவிலைசேஷன் இதுல தியரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் நேரா இதுல இண்டஸ் சிவிலைசேஷன் போயிட்டீங்கன்னா உங்களால நிறைய கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண முடியும், எல்லா கொஸ்டின்ஸ் இல்லைனாலும். ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. லூசன் புக்ல தியரி பிளஸ் கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ். இதுல தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் சமச்சீர் கல்வி புக்கு தியரிக்கு வைங்க, ப்ராக்டிஸ்க்கு இந்த புக்கை ரெஃபர் பண்ணுங்க. ப்ராக்டிஸ்க்கு மட்டும் உங்களுக்கு தமிழ் மீடியம் புக் இருக்காது, பட் வேற வழியில கொஞ்சம். ஸோ ஜிஎஸ்க்கு என்னோட ஒரு அவுட்லைன் தான் கொடுத்துருக்கேன், கம்ப்ளீட்டான ஸ்ட்ராட்டஜி ஒன்றும் நான் சொல்லிடல, சரியா? ஸோ நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் பண்ணுவேன் அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருக்கேன், சரியா? So maths, reasoning, G S and சிஏல உங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். டெய்லி ப்ரிப்பரேஷன்ல மேக்ஸ்க்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ரீசனிங்க்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஜிஎஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்காக தனித்தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா ஒரே சப்ஜெக்ட்ல ஒட்டுமொத்த டைமையும் அலாட் பண்ண வேண்டாம், சரியா? ஸோ இதோட நான் இந்த வீடியோவை என் பண்றேன். ரீசன்ட் டைம்ஸ்ல எனக்கு வந்த மெசேஜ்ல மெஜாரிட்டியா ஏகப்பட்ட மெசேஜஸ் எப்படி வந்தது அப்படின்னா, இன்ஸ்டாலெல்லாம் நான் சில ஃபோட்டோஸ் போட்டேன், நம்ம செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸோட சில பேரோட ஃபோட்டோஸ் போட்டேன். இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்கு, அதெல்லாம் வெப்சைட்ல அப்லோட் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன். அதை பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்றவங்கள நிறைய பேர் நைன்டி பர்சன்டேஜ் இதுதான் டவுட். ப்ரோ நான் வந்து இப்போதான் ரயில்வே எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றேன், கிளியர் பண்ண முடியுமா, ஈஸியா இருக்குமா, எனக்கு இது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட், எப்படி ஈஸியா கிளியர் பண்ணலாம், சில பேர் கிளியர் பண்ண டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்லாம் சொல்றீங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோவே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட வருது அப்படின்னா இது ஜஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. நான் ஷேர் பண்ற விஷயங்களே இவ்வளோ நேரம் ஷேர் பண்றேன் அப்படின்னா அப்போ நீங்க எக்ஸாமுக்கு எவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இதுல பெரிய ஷார்ட்கட் இல்லை, ஆனா ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கஷ்டமும் இல்லை, ஓகேவா? ஸோ நான் இப்போதான் பிகினர், என்னால் ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் மோட்டிவேஷனாக சொல்றேன். Every champion was once a beginner. நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் ஜீரோல இருந்து. ஓகே, தென் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கான டவுட்ஸ், உங்க மேல நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். இது நம்மளால முடியுமா, இது நமக்கு பாசிபிளா, நம்மளால எண்டு கோலை நோக்கி போக முடியுமா அப்படின்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி ப்ராசஸை நம்புங்க, ஓகேவா? ஸோ ரிசல்ட் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதை போட்டு மண்டையில குழப்பிக்காம ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டெப்பை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்றீங்களா, ஃபர்ஸ்ட் அப்ளை பண்றீங்களா, பண்ணிட்டுறீங்களா? தென் ப்ரிப்பரேஷனுக்கு என்னென்ன தேவை, சிலபஸ் உங்களுக்கு தெரியுமா, ஓகேவா? என்ன லெவல் வரைக்கும் கொஸ்டின் போகும், ஹை லெவல் வரைக்கும் கொஸ்டின் போகுமா? ஸோ அதுக்கு ஒவ்வொரு சாப்டரா முடிக்கிறீங்களா, ஒவ்வொரு சாப்டர்ல என்னென்ன டைப் இருக்கு, அந்த டைப்ல பத்து பதினஞ்சு கொஸ்டினாவது போட்டு பாத்தீங்களா, அந்த டைப் கிளியர் ஆனீங்களா, அதுக்கு அடுத்து அடுத்த டைப் போனீங்களா? ஒரு சாப்டரே டஃபா இருக்கு விட்டுடுறீங்களா? இல்ல விடக்கூடாது. அதுக்கு ஒரு மாசம் ஆனாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஒர்த்தா இருக்கும். ஆனா சரியா, இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்ஸை நீங்க டேக் கேர் பண்ணீங்கனாலே எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு தானாவே கிடைக்கும். ஸோ நீங்களே நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்பீங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களாம் இப்போ உள்ள ரயில்வேல இருக்காங்க அப்படின்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்களும் உங்களை மாதிரி ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கும் ரயில்வேலையும் சரி மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் சரி பிளேஸ் ஆனவங்க எல்லாரையுமே போய் கேட்டு பாருங்களேன், நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படின்னு சொல்லுவாங்க, நான் இந்த இயர்ல ஸ்டார்ட் பண்ணேன், நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணேன். அப்போ எல்லாருக்குமே ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது தேவைப்படுது.
Every champion was once a beginner. So இதை மைண்டில் வைங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. சாரி, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஜேர்னியில் என்னால் என்னெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் சாம்பியன், பிகினர் இதெல்லாம் தாண்டி இந்த வீடியோவை யாரு இந்த மினிட் வரையும் பார்த்தீங்க இவ்வளோ பொறுமையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.